மதுரைக்கு மெட்ரோ கொடு.
வேஷ்டி சட்டையெல்லாம் வேஷமா?
வேஷ்டி சட்டையெல்லாம் வேஷமா?
மதுரைக்கு மெட்ரோ இல்லை என்பது கோஷமா?
மதுரைக்கு மெட்ரோ இல்லை என்பது கோஷமா?
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்,
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம், மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். மெட்ரோ திட்டத்தை நிராகரித்த மோடியை கண்டிக்கிறோம்.
மோடியை கண்டிக்கிறோம். மதுரைக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
மதுரைக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
எங்கள் வளர்ச்சியை சதி செய்து தடுப்பதா?
எங்கள் வளர்ச்சியை செய்து கெடுப்பதா?
பீகார் என்றால் இனிக்குது,
பீகார் என்றால் இனிக்குது,
மதுரை என்றால் கசக்குதா?
மதுரை என்றால் கசக்குதா?
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி,
ஆக்ரா பாட்னா என்றால் அனுமதி,
கோவை மதுரை என்றால் நிராகரிப்பா?
கோவை மதுரை என்றால் நிராகரிப்பா?
ஒன்று கண்ணில் வெண்ணெய்,
ஒரு கண்ணில் வெண்ணெய், மறு கண்ணில் சுண்ணாம்பா?
மறு கண்ணில் சுண்ணாம்பா? புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே,
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே,
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழ் மக்களை வஞ்சிக்காதே,
தமிழக மக்களை வஞ்சிக்காதே,
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, தமிழ் மக்களை வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே. தமிழ் மக்களை வஞ்சிக்காதே.
கல்வி நிதி மறுப்பு, பேரிடர் நிதி கைவிரிப்பு, மதுரை கோவை மெட்ரோ திட்டமும் தடுப்பு,
கல்வி நிதி மறுப்பு, கல்வி நிதி கைவிரிப்பு, மதுரை கோவை மெட்ரோ திட்டமும் தடுப்பு.
தமிழ்நாட்டு என்றாலே வெறுப்பு.
தமிழ்நாடு என்றாலே வெறுப்பு.
தடுக்காதே, தடுக்காதே,
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
கூடாதா, கூடாதா,
கூடாதா, கூடாதா.
கொங்கு மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கொங்கு வரக்கூடாதா?
கூடாதா, கூடாதா, கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
கூடாதா, கூடாதா. கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா?
வேண்டும், வேண்டும், மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு வேண்டும்.
வேண்டும், வேண்டும். மெட்ரோ ரயில் திட்டம் மதுரைக்கு வேண்டும்.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
அனுமதி கொடு, அனுமதி கொடு.
மதுரை மெட்ரோக்கு ரயில் திட்டத்திற்கு அனுமதி கொடு.
மதுரை ரயில் திட்டத்திற்கு அனுமதி கொடு.
GST நிதியில் தமிழ்நாட்டிற்கு
GST நிதியை தமிழ்நாட்டிற்கு உரிய பங்கை அளித்திடு.
உரிய பங்கை அளித்திடு. மோடி அரசே, பாஜக அரசே,
மோடி அரசே, பாஜக அரசே,
ஜனநாயகத்தினை காப்பாற்று.
தமிழ்நாட்டை காப்பாற்று.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம்.
இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் கண்டிக்கிறோம்.
இந்திய கூட்டணி கட்சியின் சார்பில் வஞ்சிக்கிறோம்.
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
தமிழக மக்களை ஏமாற்றாதே.
பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி,
பாஜக ஆளும் மாநிலங்களுக்கு ஒரு நீதி,
இந்தியா கூட்டணி ஆளும் மாநிலங்களுக்கு அநீதி.
இந்தியா கூட்டணி
அடக்குவோம், அடக்குவோம்,
அடக்குவோம், அடக்குவோம்.
மோடியை அடக்குவோம், பாஜக அரசை அடக்குவோம்.
மோடியை அடக்குவோம். பாரதிய ஜனதா அரசை அடக்குவோம்.
இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும்
இந்தியாவின் ஒற்றுமையை குலைக்கும்
மோடியின் நடவடிக்கையை அடக்குவோம்.
மோடியின் நடவடிக்கைகளை அறிவிக்கிறோம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
பாஜக அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம்.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
தமிழ்நாட்டை புறக்கணிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே.
தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
தமிழக மக்களை வஞ்சிக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தடுக்காதே, தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
தமிழ்நாட்டின் வளர்ச்சியை தடுக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
புறக்கணிக்காதே, புறக்கணிக்காதே.
மதுரையை புறக்கணிக்காதே.
மதுரையை புறக்கணிக்காதே.
கூடாதா, கூடாதா.
கூடாதா, கூடாதா.
கொங்கு மண்ணிற்கு மெட்ரோ வரக்கூடாதா? கூடாதா, கூடாதா.
கூடாதா, கூடாதா.
கூடல் நகருக்கு மெட்ரோ வரக்கூடாதா? ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்து ஆர்ப்பாட்டம்.
ஒன்றிய அரசை கண்டித்த ஆர்ப்பாட்டம். நன்றி, நன்றி.
வெங்கடேசங்க நன்றி சொல்ல, வெங்கடேசன் அவர்கள் நன்றி சொல்வார்.
இருக்காரு சட்டமன்ற உறுப்பினர் சோழவந்தான் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள்.
ஒன்றிய அரசை கண்டித்து மெட்ரோ ரயிலு தமிழகத்துக்கு வஞ்சிக்கும் மோடி அரசை கண்டித்து இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்துக்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மாவட்ட கழக செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் அவர்களுக்கும், தெற்கு மாவட்ட கழக செயலாளருக்கும், இந்திய கூட்டு தலைமை செயற்குழு உறுப்பினர்களுக்கும் மற்றும் மாநில மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இந்திய கூட்டணி சேர்ந்த அனைத்து மாவட்ட கழக செயலாளருக்கும், அனைத்து கட்சி மாவட்ட கழக செயலாளருக்கும், கலந்து கொண்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் இந்த தருணத்தில் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
அண்ணன் இளைஞர் எப்போ இளைஞர் நீங்க?
எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் வித்தகர் கலைஞர் கிணையேது. எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் தமிழ் வித்தகர் கலைஞர் கிணையேது. சேவையும் தியாகமும் தீரமும் வீரமும் இவர் போல் எவருக்கும் கிடையாது. சேவையும் தியாகமும் தீரமும் வீரமும் இவர் போல் எவருக்கும் கிடையாது. இவர் போல் எவருக்கும் கிடையாது. எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் தமிழ் வித்தகர் கலைஞர் கிணையேது.
வாழ்வாங்கு வாழவும் கலைஞரை ஆளவும் வாழ்த்துவோமே, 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 வாழ்த்துவோமே.